ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Kani's lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லட்டிபாளையம் தேர் திருவிழாக்கு தாங்க போகிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணலாம். நம்ம இப்போ போகிற கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. இது வந்து தேர் அன்னைக்கு மட்டும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க கோயில் வந்து, மற்ற நாளெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் தேர் திருவிழா அன்னைக்கு மட்டும் சாமியை பார்க்க முடியாது. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸுங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக கடைகள் தான் இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலேயே ஃபுல்லாக கடைகள், தூரி அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க. இதுதான் அங்கே இருக்க தூரி அதெல்லாமே. நாங்கள் போகும்போது கூட்டம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஆனால் வரும்போது சரியான கூட்டமாயிருச்சு. பாருங்கள் நீங்களே. இந்த கோயில் வந்து எதுக்கு ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல மருகு இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு மருகுன்னு விற்பாங்க. அதை வாங்கி தலையை சுற்றி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க மருகெல்லாம் காணாமல் போயிடும். இங்கே வந்து தேர் மிட்டாய் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயிலுக்கு வந்தாவே தேர் மிட்டாய் வாங்கிட்டு தான் எல்லாருமே வீட்டுக்கே போவாங்க. பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குன்னு. ஃபுல்லுமே அதை நைட்டில் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊர் மக்களுமே வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நான் சொன்னேன்ல மருகு, இதாங்க அந்த மருகு. விநாயகர் கோயில் முன்னாடி நின்று நம்ம சுற்றி விநாயகர் கோயில் மேலே வீசிடுவோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்க கோயிலில் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அவ்வளோதாங்க.